எல்லாருமே அசிங்கப்படணுங்க உண்மைக்கும். எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஆளும் திமுக அரசால் தமிழ்நாடு மக்களுக்கு யாருக்காச்சும் ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எந்த ஒரு ஜாதி மதம் எந்த ஒரு அரசியல் இது இல்லாமல் யோசித்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நேற்று வந்து டங்ஸ்டன் தொழிற்சாலையை எதிர்த்து வந்து அந்த கிராமத்தோட விவசாயிகள் பொதுமக்கள் வந்து போராடினாங்க. கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே போராடினாங்க. அதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை வந்து இப்போ வழக்கு அப்படிங்கிறது பதிவு செஞ்சுருக்கு. இது போக அண்ணா யூனிவர்சிட்டியில் கிட்டத்தட்ட ஒரு கேம்பஸ் உள்ளே போயிட்டு ஒருத்தன் போயிட்டு இந்த ஒரு அயோக்கியத்தனம் பண்ணுறான் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை அப்படிங்கிறது கொடுக்குறான் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பாதுகாப்பில் இருக்கும்? ஒரு கவர்மெண்ட் ஆசிரியருக்கு கத்தி குத்து அப்படிங்கிறது நடக்கும், ஒரு மருத்துவருக்கு கத்தி குத்து நடக்கு, ஒரு தரமான ஒரு மருத்துவத்தை கொடுக்காதனால தான் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா வகையான இதுலையுமே இந்த திமுக அரசால் மக்கள் வந்து பாதிக்கப்படுதாங்க. ஆனால் அந்த திமுக அரசுக்கு ஒரு வெக்கங்கட்ட அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சட்டசபையில் கிட்டத்தட்ட ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா புறக்கணித்து அதுக்கு எதிராக போராடுதாங்களாம். இவங்க எப்படின்னா திசை திருப்புதாங்க. அந்த மக்களை இன்னும் முட்டாளாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மைக்கும் சொல்லப்போனால் அவங்க வந்து நம்மளை முட்டாளாக்கலை, உண்மைக்கு நம்ம தான் விருதாக கிறுக்காக இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்னோட பார்வையில் இருக்குது. நம்ம யோசித்து ஒரு படித்தவனுக்கோ ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு சமூக பணி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா இந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது வருமா? அதுவும் நம்ம வீட்டில் இருந்து ஒரு பெண் வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்மளோட தமிழ்நாடுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்த்து சைடு மாதிரியே மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறதுக்கு இதே ஒரு உதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து இதுக்கு அதிகாரத்துக்கு முடியாதா அதை தடுக்கிறதுக்கு? ஸோ ஆளும் திமுக அரசால் அது முடியாதா? கண்டிப்பாக முடியும். பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அமைச்சருக்கு கீழே இருக்க அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தப்பை செய்ய தோணுது, தண்டனையும் இது பண்ண முடியல. யாருங்க அந்த சாரு, அந்த பெண்ணே சொல்லியிருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அந்த டைம் ஏரோப்ளைன் மோடில் இருந்தது. அவன் வந்து எப்படிங்க ஏரோப்ளைன் மோடில் இருக்கும்? ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்க வேண்டாமா? ஒரு மொபைல் இருக்குன்னா அவன் கிறுக்கனாக இருந்தால் மட்டும்தான் ஏரோப்ளைன் மோடில் போட்டு வைப்பான், மித்தபடி அவன் போட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொய் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த காவல்துறையும் சரி எல்லாம் சேர்ந்து. இதில் இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா 2026 எலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதில் நீங்கள் சரியான நபருக்கு வாக்களிங்க. vijay வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2026 அவரோட அரசியல் உதாரணம் அப்படிங்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கும், விவசாயிகளுக்கும் இருக்கும். ஸோ அதை நம்பி நம்ம இருப்போம். இன்னும் நம்ம இந்த என்னென்னா அவலம் இதுக்கு நம்ம தள்ள போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பார்ப்போம், வெயிட் பண்ணி நம்ம கண்டிப்பாக அதுக்கான விடியல் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது நான் இருக்கேன். ஸோ நன்றி, வணக்கம்.